கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துலேருந்து பார்க்கலாம். புளிப்பில்லாத அப்ப பண்டிகை அதனுடைய முதலாம் நாள். அந்த நாளில் சீடர்கள் இயேசுக்கிட்ட வந்தாங்கங்க. சீடர்கள் வந்து இயேசுக்கிட்ட வந்து, இந்த பஸ்கா பண்டிகை எங்கே வந்து நம்ம பஸ்காவை புசிக்கணும்ல, அது எந்த இடத்துல உங்களுக்காக ஆயத்தம் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. இந்த பஸ்கா பண்டிகை என்பது யூதர்களுடைய பண்டிகை. எப்படி பொங்கல் வந்து தமிழர்களுடைய பண்டிகையோ அதே மாதிரி யூதர்களுடைய பண்டிகை தான் இந்த பஸ்கா. இது எதற்காக அவங்க கொண்டாடுறாங்கன்னா, இந்த பஸ்கா பண்டிகையை நானூறு வருஷத்துக்கு மேலே அவங்க அடிமையாக இருந்தாங்க எகிப்து மன்னர்கிட்ட. அவங்க வந்து விடுதலையாகி வெளில வந்தாங்க. அந்த அந்த மாதத்தை தேவன் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எந்த மாதத்தில் விடுதலையாகி வந்தீங்களோ அதை முதல் மாதமாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் உங்கள் வருடத்தின் முதலாம் மாதம் அப்படின்னு வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த டைமில் அவங்க வந்து பத்தாம் தேதி நீங்கள் வந்து ஒரு ஆட்டை தேர்ந்தெடுங்க. அந்த முதலாம் மாதம் இந்த பத்தாம் தேதி ஒரு ஆட்டை தே தேர்ந்தெடுத்து பதினாலாம் தேதி நீங்கள் வந்து அந்த ஆட்டை நீங்கள் பலி கொடுங்க. இது வந்து நீங்கள் உங்களுடைய நினைவு கூறுங்க. இந்த மாதிரி நாங்கள் அடிமைகளாக இருந்தோம், எங்களுக்கும் விடுதலை கிடச்சிச்சு அப்படின்னு இந்த முதலாம் மாதம் பதினாலாம் தேதி அந்த ஆடு அந்த ஆடு வந்து ஒரு வயசு உள்ள ஆடாக இருக்கணும், அது ஆண் ஆடாக இருக்கணும். அந்த ஆடை வந்து சாயங்காலம் ஒரு மூணு மணி போல் இவங்க பலியிடுவாங்க. அந்த குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஆடை வந்து தேர்ந்தெடுத்து வச்சுப்பாங்க. பத்தாம் தேதியே அவங்க தேர்ந்தெடுத்து வச்சுப்பாங்க, பதினாலாம் தேதி பலியிடுவாங்க. அதுதான் பஸ்கா. உடனே சீடர்கள் அவங்களுடைய இந்த பஸ்கா பண்டிகையை எப்படி கொண்டாடுறது, எந்த இடத்துல கொண்டாடுறதுன்னு அவங்க வந்து கேட்குறாங்க, அனுசரிக்கிறதுன்னு கேட்குறாங்க. உடனே இயேசு சொல்கிறாங்க, இந்த மாதிரி நகரத்தோடைய இந்த இவர் தான், இவர் வீட்டுக்கு போ, அவர்கிட்ட சொல்லு, என்னுடைய வேலை சமீபமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லு. அவ்வளோதான், என்னுடைய டைம் வந்துருச்சு, நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போகிற டைம் வந்துருச்சு, என் வேலை சமீபமாக இருக்கிறது, இவ்வளோ நாள் நான் வந்து பூமியில் இருந்துட்டேன், இனிமேல் நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போகணும், பிதா வீட்டுக்கு போகணும், அவ்வளோதான் அப்படின்னு அவர் சொல்கிறார். சீடரோடு கூட நான் வந்து பஸ்காவை அனுசரிப்பேன், அதனால் எனக்கு உன்னுடைய வீட்டை கொடு அப்படின்னு கேளுங்க, அவன் வந்து அந்த இடத்த காட்டுவான்னு சொன்னோன்னே அது மாதிரியே சீடர்கள் ரெடி பண்ணிடுறாங்க. இயேசு வந்து சாயங்காலமாக ஒரு ஈவினிங்காக அவர் என்ன பண்ணார், பன்ன பன்னிரெண்டு பேர் சீடர்களோடு போகிறாரு. அவங்க எல்லாரும் சாப்பிட்றதுக்காக உட்காடுறாங்க. அப்போ வந்து அது ஒரு ஃபெஸ்டிவல் டைம் தான், பஸ்கா பண்டிகை நேரம், எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும்போது தேவ இயேசு வந்து சொல்கிறார், நீங்கள் பன்னிரெண்டு பேர் இருக்கீங்களா, அந்த பன்னிரெண்டு பேரில் தான் ஒருத்தர் காட்டி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக போச்சு, ஓவர் துக்கமாயிட்டாங்க பன்னிரெண்டு பேரும். இப்போ நாங்கள் எங்களுக்குள்ளேருந்து தான் உங்களை காட்டி கொடுப்பாங்களா, நானோ நானோன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க எல்லாரும். நான் தான் உங்களை காட்டி கொடுப்பேனா, நான் தான் உங்களை காட்டி கொடுப்பேனான்னு ஒவ்வொருத்தரும் கேட்டாங்க. அதே மாதிரி யூதாஸ் காரியத்தும் கேட்டான், நீ சொன்னபடி தான் அப்படின்னு சொன்னார். எல்லாருமே அப்படி கேட்டு முடிச்சுட்டு அவர் சொன்னார், அவனுடைய கை வந்து இங்கே இங்கே இருக்கிற என்னோடு கூட தாளத்தில் கையிடுகிறவன் தான் என்னை காட்டி கொடுப்பான். என் கூட அவனுடைய கையும் இங்கே இருக்குது, இந்த பந்தியில் இந்த கிண்ணத்துக்குள்ளே அவனும் அவன் கை வைக்கிறான் அப்படின்னு இயேசு சொன்னாங்க. அவங்களால கண்டுபிடிக்க முடியல. பன்னிரெண்டு பேரும் யார் கண் யார் வந்து காட்டி கொடுப்பாங்கன்னு ஒரு டவுட் வரல. யூதாஸ் காரியோத் யூதாஸ் காரியோத் மேலே ஒரு சந்தேகமே வரல. அது ஏன் தெரில, அவங்ககிட்ட தான் கேட்கணும். யூதாஸ் காரியோத் மேலே ஏன் அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வரல? அந்த அளவு அவன் வந்து அவன் என்ன செய்தான்னு இவங்களால கண்டுபிடிக்க முடியல. அவன் பேசிட்டு வந்துட்டான், இயேசு முப்பது வெள்ளி காசுக்கு விற்றுட்டு வந்திருக்கான். ஆனால் கூட இவங்களுக்கு அதெல்லாம் கண்டுவே பிடிக்க முடியல. அவ்வளோ நல்லவனாக வெளியில் வந்து நல்லவனாக நடிச்சுக்கிறான், உள்ள மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டான். உடனே அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, ஓ இயேசுக்கு தெரியுது, இயேசு புரிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் இயேசு சொல்கிறாங்க, இவனுக்கு சொல்லிடுவோம், மனுஷகுமாரன் வந்து அவருக்காக என்ன எழுதியிருக்குதோ அதன்படி தான் அவர் போகிறாரு. அவருக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கணுமோ அதெல்லாம் என்ன எழுதி வச்சிருக்காரோ பிதா, அதெல்லாம் அதுக்கு படி தான் போகிறாரு. இப்படி தான் சாகணும்னு எழுதியிருக்குது. மரண தண்டனை இந்த சிலுவை தண்டனை தான் அவருக்குன்னு எழுதியிருக்கு. அது பற்றி அது மாதிரி தான் அவர் அவர் வந்து கடந்து போகிறாரு, அது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த மனிதன் வந்து காட்டி கொடுக்க போகிறான்ல, அவனுக்கு ஐயோ, அவனை யாரும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு அவன் பறக்காமல் இருந்தால் ரொம்ப நல்லது. யூதாஸ் காரியோத் என்பவன் பிறக்காமலே இருந்திருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது, அவனுக்கு ரொம்ப நல்லது. இவனை யாரும் காப்பாற்ற முடியாது ஐயோ அப்படின்ட்டார். இயேசுவே ஐயோ சொல்லிட்டார். இயேசுவே இவனை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டார். அப்பவுமே அந்த அளவுக்கு பிசாசு உள்ளே புகுந்து இருந்தான். ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கணும் நம்மளை பற்றி. சரி, இயேசுவை பற்றி எழுதியிருந்துச்சு, முப்பத்தி மூணு வயசில் முப்பத்தி மூன்றரை வயசில் அவர் வந்து மரண தண்டனை, சிலுவை மரண தண்டனையில் தான் அவர் சாவணும்னு. நம்மளை பற்றியும் நிறைய எழுதி வச்சிருப்பார் தேவன். இப்படி தான் இப்படி தான் முடிவு, இதெல்லாம் இவங்க வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு தேவன் எழுதி வச்சிருக்காரு. அதை தான் நம்ம வந்து தலையெழுத்து சொல்கிறோமோ, இதுதான் நம்ம நெத்தியில் எழுதி வச்சிருக்குன்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் தேவன் எழுதி வச்சது. நம்ம வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு அவர் எழுதி வச்சிடுறாரு, அவ்வளோதான். ஆனால் யூதாஸ் காரியோத்து வாழ்க்கை வந்து பிசாசு எழுதி வச்ச வாழ்க்கை. பிசாசு யூதாஸ் காரியோத்து வந்து பிசாசு என்ன எழுதி வச்சுச்சோ அதன்படி தான் அவன் போனான். தேவன் எழுதி வச்ச வாழ்க்கை நமக்கு இருக்குது. அவர் ஒவ்வொரு நாளும் நமக்குன்னு என்ன எழுதி வச்சிருக்காரோ அதன்படி நடத்திட்டு தான் போகிறாரு. சரிங்களா? ஏற்கனவே அவர் வந்து என்ன முடிவு நம்மளுக்கு கொடுக்கணும் எல்லாம் அவருக்கு தெரியும். அதனால் எதுவுமே நம்ம கையில் இல்லை. இதில் நீங்கள் நம்ம முடிவு பண்ணுறதுக்கும் ஒன்றுமே இல்லை. எப்பொழுதும் தேவனுக்குள் இருப்போம், அவ்வளோதான். இப்போ இயேசு வந்து அதான் சொல்கிறாரு, எனக்கு என்னை பற்றி எழுதியிருக்குது, அதன்படி நான் போகிறேன் சிலுவை மரணத்துக்கு. ஆனால் அந்த காட்டி கொடுக்குறவன் தான் பாவம், ஐயோ அப்படின்ட்டார், ஐயோன்ட்டார், அவரே ஐயோன்ட்டார். ஏன்னா காப்பாற்ற முடியாது, என்னாலே காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ வந்து யூதாஸ் காரியோத்து அதெல்லாம் கேட்டுட்டு கூட அதான் அவன் மனசுதான் பிசாசு உள்ளே புகுந்துட்டான், அவனால் எதுவும் சிந்திக்க முடியலை. அப்புறம் அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சாப்பாடு நேரத்தில் அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு அப்பத்தை எடுத்து பிட்டார். பிட்டுட்டு என்ன சொன்னார்னா, இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது, எல்லாரும் வாங்கி புசியுங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இப்படி தான் என்னுடைய சரீரம் பிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டார். ஏற்கனவே ரெண்டு நாளுக்கு அப்புறம் என்னை அரெஸ்ட் ஆகி என்னை சாவடிச்சிருவாங்க சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு அப்பத்தை எடுத்து பிச்சு இதுதான் என் சரீரம், சாப்பிடுங்கன்னு சொல்கிறார். இந்த மாதிரி தான் நான் சாவேன், என்னுடைய உடம்பு பிக்கப்படும், நொறுக்கப்படும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் கிரேப் ஜூஸ் உள்ள அந்த பாத்திரத்தை எடுத்து என்ன பண்ணாரோ, சோத்திரம் பண்ணார். பண்ணிட்டு அவர் என்ன சொன்னார்னா, எல்லாரும் இதை வாங்கி குடிங்க, இது வந்து பாவ மன்னிப்பு உண்டாகணும் அப்படின்காக அநேகருக்காக சிந்தப்படும் ஒரு புதிய உடன்படிக்கை. நான் வந்து என்னுடைய இரத்தத்தை சிந்தி ஒரு புதிய உடன்படிக்கையை நான் வந்து கண்டிப்பாக நான் உருவாக்க போகிறேன். என்னுடைய ரத்தம் முழுவதும் நான் சிந்துவேன் புதிய உடன்படிக்கைக்காக. பழைய உடன்படிக்கை இருந்துச்சு, அது எப்படி இருந்துச்சுன்னா மிருகத்தினு மிருகத்தினுடைய ரத்தம் சிந்தப்பட்டது. ஒரு ஆடோ ஒரு மாடோ ஒரு புறாவோ அதனுடைய ரத்தம் சிந்தப்பட்டது. இங்கே இயேசு என்ன சொல்கிறாங்க, புது உடன்படிக்கை, இனிமேலிருந்து என்னுடைய ரத்தம் முழுவதையும் சிந்துவேன். இயேசுவுக்கு எவ்வளோ தைரியம் இல்லை, தன்னுடைய மரணத்தை பற்றி சர்வசாதாரணமாக பேசுகிறாரு, பயங்கரமாக தைரியமாக இருக்கார்.
அவருடைய மரணத்தை அவரே இவங்களுக்கு அதெல்லாம் அவங்க சொல்லிடுறாரு, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே அந்த திராட்சை ரச பழ திராட்சை பழ ரசத்தை குடிச்சிட்டோன்னே அவர் சொல்கிறாரு, இதுக்கப்புறம் நான் குடிக்க மாட்டேன், இந்த கிரேப் ஜூஸ் இதுக்கப்புறம் நான் குடிக்க மாட்டேன், நம்ம பிதாவின் ராஜ்யத்தில் நான் வந்து இதுக்கப்புறம் பானம் பண்ணுவேன். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம பிதாவின் நம்மளுடைய ராஜ்யம், பிதாவுடைய ராஜ்யம், நம்மளுடைய ராஜ்யத்தில் இதுக்கப்புறம் கிரேப் ஜூஸ் நான் குடிப்பேன், திராட்சை பழ ரசம் அங்கே குடிப்பேன். அப்போ பரலோகத்தில் நம்மளுக்கு கிரேப் ஜூஸ் கிடைக்கும். ஆனால் அது புதுமையாக இருக்கும், நவமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பரலோகத்தில் நம்மளுக்கு வந்து நிறைய திராட்சை செடிகள் இருக்குமோ, திராட்சை கொடிகள் இருக்கும் இல்லை? கண்டிப்பாக இருக்கும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு பூமியிலே நிறையா கொடுத்துருக்காரு. அப்போ பரலோகம் போனால் எவ்வளோ கிடைக்கும் பாருங்களேன், செம டேஸ்ட்டாக நிறையா கிடைக்கும். ஆண்டவர் வந்து நம்மளுக்காக பரலோகத்தை ரெடி பண்ணி வச்சுருக்காரு. அவருடைய ராஜ்யம், அந்த ராஜ்யம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பூமி வந்து பூமியில் நம்மளை நல்லா தான் வச்சுக்கிறாரு. ஆனால் நம்ம ஒவ்வொருத்தரும் பரலோகத்தை நோக்கி தான் போகணும். தே பிதாவுடைய அந்த ராஜ்யத்துக்குள்ளே தான் நம்ம நுழையணும். நம்மளையே தள்ளிட்டு தான் போகணும். ஒரு மனிதன் நினச்சா தானாக போக முடியாது. ஆன்மாவை பிடிச்சி தள்ளுங்க ஒவ்வொரு நாளும். இயேசுவுக்குள்ளே போ அப்படின்னு பிடிச்சி தள்ளணும். ஏன்னா சர்வசாதாரணமாக உலகத்துக்குள்ளே போகிறதுக்கு தான் ஆன்மா துடிக்கும். பிடிச்சிட்டு மீன் பிடிக்கிற மாதிரி ஆன்மாவை பிடிக்க தான் செய்யணும். பிடிச்சி வச்சு நம்ம தான் பரலோகத்துக்கு தள்ளி விடணும், இயேசுவை நோக்கி தள்ளி விடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.